இந்த திருப்பதி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊர் தான் tiruchanur. இந்த திருச்சானூரை alamelu mangapuram என்றும் அழைக்கிறார்கள். இங்கிருந்து tiruchanur செல்வதற்கு ஆட்டோ, கார், பஸ் வசதி நிறைய உண்டு. திருச்சானூரில் குடிகொண்டிருக்கும் Padmavati தாயாரை தரிசிக்க தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்கிறார்கள். இதுதான் கேட் நம்பர் 3, அதாவது நம்ம கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கான என்ட்ரன்ஸ். உள்ளே நுழைஞ்ச உடனேயே பூக்கடைகள் நிறைய இங்கு உள்ளது. இந்த கடைகளில் தாமரை மலர்கள் தான் அதிகம் விற்கப்படுகிறது. டிக்கெட் கவுண்டருக்கு அருகிலேயே லாக்கர் வசதியும் உண்டு. இதை நாம் இலவசமாக பயன்படுத்திக்கலாம். வெளியிலையும் லாக்கர் வசதி ப்ரைவேட்டாக இருக்குது. அதுக்கு கட்டணம் 30 ரூபாய். இதுதான் டிக்கெட் கவுண்டர். இங்கே 50, 100, 200 ரூபாய் டிக்கெட்டுகள் தராங்க. இலவச தரிசன கியூவும் இருக்குது. நம்ம மோஸ்ட்லி இலவச தரிசன கியூவையே பயன்படுத்திக்கலாம். தரிசன கியூவுக்கு அருகில் இருக்கும் கோபுரம். Padmavati தாயாரை தரிசித்த பின்புதான் பெரும்பாலும் பக்தர்கள் திருப்பதி செல்கிறார்கள். Padmavati தாயாரின் சன்னதியை ஒட்டியே பெரிய குளம் ஒன்று இங்கு உள்ளது. இதுதான் குளத்திற்கு செல்லும் வழி. இந்த குளத்திற்குள் இறங்கும் பொழுது சோப்பு, ஷாம்பு போன்றவைகளை பயன்படுத்த வேண்டாம் என அறிவுறுத்துகிறார்கள். மிக பெரிய குளம் இது. பார்ப்பதற்கு மிகவும் அழகாக கண்ணாடி போல் காட்சி தருகிறது. இந்த குளத்தில் யாரும் குளிப்பது கிடையாது. தலையில் நீரை மட்டும் தெளித்து கொண்டு கோவிலுக்குள் செல்கிறார்கள். இந்த குளத்தின் படிக்கட்டுகளில் மீன், ஆமை போன்றவற்றை செதுக்கியிருக்கிறார்கள். குளத்திற்கு வலதுபுறத்தில் சூரிய நாராயண சுவாமி கோவில் இருக்கிறது. கோவிலுக்குள் செல்லும் பொழுது செல்போன் கேமராவுக்கு அனுமதி கிடையாது. Padmavati தாயாரின் சொந்த ஊர்தான் tiruchanur. தேங்காய், பழம், கற்பூரம், ஊதுபத்தி இவைகளை உள்ளே கொண்டு செல்லும் பொழுது வழியில் வாங்கிக் கொள்கிறார்கள். தரிசனத்தை முடித்த பின் அதற்கான இடத்தில் கற்பூரத்தை ஏற்றி தேங்காயை உடைத்து கொள்ளலாம். இலவச தரிசனத்தில் செல்லும் பொழுது அதிகபட்சம் 1 மணி நேரத்தில் தரிசனத்தை முடித்து கொள்ளலாம். இந்த இடத்தில்தான் கற்பூரத்தை ஏற்றி தேங்காயை உடைக்கிறார்கள். வாரத்தின் அனைத்து நாட்களிலும் வெள்ளிக்கிழமையை தவிர காலை 7 மணி முதல் இரவு 9 மணி வரை நடை திறந்திருக்கும். கோவிலின் அழகிய கோபுர முகப்பு தோற்றம்.
தாமரை மலரில் அமர்ந்து அருள் பாலிக்கும் லக்ஷ்மி தேவியை நாம் பார்க்கணுன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு தான் வந்தாகணும். தரிசனத்தை முடித்த பிறகு கேட் நம்பர் 2 வழியாகத்தான் வெளியில் வர வேண்டும். Padmavati தாயாரை குளிர்விக்க சித்திரை மாதம் நடைபெறும் வசந்த உற்சவம் இங்கு மிகவும் பிரபலம். அதேபோல் தாமரை மலரில் வீற்றிருந்து அருள் பாலிப்பதால் ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் பிரமோற்சவம் இங்கு மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அதே கார்த்திகையில் பஞ்சமி தீர்த்த விழாவும் Padmavati தாயாருக்கு நடத்தப்படுகிறது. இரண்டாவது கேட்டின் வெளியே நாம் வெளிவரும் பொழுது நிறைய கடைகள் இங்கு உள்ளன. விலையை கேட்டு வாங்கிக் கொள்வது நல்லது. இதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு லட்டு விற்கும் கவுண்டர் உள்ளது. ஒரு லட்டின் விலை 25 ரூபாய். நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்ளலாம். இரண்டாவது கேட்டை கடந்து வெளியே வந்தவுடன் இங்கும் ஏராளமான கடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கடைகளில் விதவிதமான அழகான பிளாஸ்டிக் பூ மாலைகள் விற்கப்படுகிறது. இங்கு விற்கப்படும் சங்கு, ருத்ராட்ச மாலைகள் மிகவும் புகழ்பெற்றவை. திருப்பதியில் இருக்கும் வெங்கடாஜலபதி தினமும் இரவு நேரங்களில் இந்த tiruchanur சன்னதிக்கு வந்து Padmavati தாயாரை பார்த்து செல்வது வழக்கம். tiruchanur சீனிவாசன் Padmavati தாயார் திருமணம் நடந்த இடம் என்பதால் நீண்ட நாள் திருமணம் ஆகாமல் இருப்பவர்கள் Padmavati தாயாரை வணங்குவதன் மூலம் அந்த பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். Padmavati தாயார் சன்னதியில் பிரசாதமாக வழங்கப்படும் குங்குமம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. திருமலையில் அன்னதானம் வழங்கப்படுவது போல் Padmavati தாயார் சன்னதியிலும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. மதியம், இரவு என 2 வேளைகளில் அன்னதானம் நடைபெறுகிறது. திருமலையில் என்ன உணவு வழங்கப்படுகிறதோ அதே உணவு வகைதான் இங்கும் வழங்கப்படுகிறது. திருப்பதி வரும் பக்தர்கள் முதலில் திருச்சானூரில் இருக்கும் Padmavati தாயாரை வணங்கிவிட்டு செல்வது மிகுந்த பலனை கொடுக்கும் என்பது உண்மை.